அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். ஒரு ஜென் குரு ஓவியம் வரைஞ்சிட்டு இருக்காரு. அவருக்கு பக்கத்துல அவருடைய பிரதான சீடரும் உட்கார்ந்துக்கிட்டு திருத்தங்கள் சொல்லிக்கிட்டே இருக்காரு. ரெண்டு பேரும் வரைஞ்சி பார்க்குறாங்க. அந்த ஓவியம் அழகாவே வரல. ரெண்டு பேருக்குமே திருப்தி ஏற்படலை. அதை சரி பண்றதுக்காக அங்கங்க சின்ன சின்ன டச் பண்ணிக்கிட்டே பார்க்குறாங்க. எப்படியுமே ஓவியம் மேல மேல மோசமாகிட்டு போதே ஒழிய சரியா வரமாட்டேங்குது, அழகா வரமாட்டேங்குது, திருப்தியே இல்லை. ஒரு கட்டத்துல பெயிண்ட் தீர்ந்து போயிடுது. குரு சீடன்ட்ட சொல்றாரு, நீ போய் பெயிண்ட் வாங்கிட்டு வான்னு சொல்றாரு. பெயிண்ட் வாங்குறதுக்கு சீடன் போயிடுறாரு. போயிட்டு வந்து பெயிண்ட்டை வாங்கிட்டு வந்து பாக்குறாரு. அந்த ஓவியம் ரொம்ப அழகா திருத்தப்பட்டிருக்குது. அவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு அழகா வந்திருக்குது அந்த ஓவியம். சீடனுக்கு ஒரே ஆச்சரியம். குருவே, என்ன இந்த ஆச்சரியம், என்ன பண்ணி இவ்வளோ சீக்கிரம் இது அழகான ஒரு ஓவியமா வந்துச்சு அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்ப குரு சொல்றாரு, நீ பக்கத்துல இருந்ததுனாலதான் என்னால சரியா வரைய முடியல. ஒரு படைப்பை உருவாக்குறப்ப உள்ளார்ந்த ஒரு அமைதி வேணும். பக்கத்துல ஒருத்தர் இருந்துகிட்டு ஒரு ஒரு அடியையும் விமர்சிச்சுக்கிட்டே இருந்தா அந்த படைப்பு சரியாவே வராது, பூர்ணத்துவம் கிடைக்காது. அந்த பூர்ணத்துவம் கிடைக்கிறதுக்கு நீ தான் தடையா இருந்த. எடுத்த உடனே ஒரு விஷயம் ரொம்ப அழகா வரணும்னு நினைக்கிற நினைப்பே பூர்ணத்துவம் அடையிறதுக்கு எதிரானது அப்படின்னு குரு சொல்றாரு. ஒரு அமைதி வேணும். ஒரு ஓவியத்தை படைக்கிறவனுக்கும் ஒரு கலையை உருவாக்குறவனுக்கும் உள்ளார்ந்த ஒரு அமைதி வேணும். அந்த அமைதி இருந்தாதான் அதை அவன் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரு சொல்றாரு. எப்பயுமே எடுத்த எடுப்புலயே ஒரு விஷயத்த ரொம்ப பர்ஃபெக்டா செய்யணும்னு நம்ம நினைக்கக்கூடாது. நம்ம அமைதியா இருந்து யோசிச்சு அந்த கலையில நம்மளுடைய மனசை ஒன்றை விட்டு செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் ரொம்ப அழகா வரும். சிந்தித்து செயல்படுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.